வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. CITU தொடர் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி தஞ்சாவூர் போக்குவரத்து நகர் கிளை முன்பு AITUC ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் செயல்பட்டு வரும் CITU தொழிற்சங்கம் திமுகவின் தேர்தல் கால வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துதல் உள்ளிட்ட கோரிக்கைகளில் தீர்வு காண வலியுறுத்தி கடந்த 22 நாட்களாக தொடர் போராட்டம் நடத்தி வருகிறது. இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் தமிழ்நாடு அரசு தொடர் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரவும் வலியுறுத்தி கும்பகோணம் போக்குவரத்து AITUC தொழிற்சங்கம் சார்பில் ஆதரவு ஆர்ப்பாட்டம் தஞ்சாவூர் ஜெபமாலைபுரம் போக்குவரத்து நகர் கிளை முன்பு நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் பொதுச் செயலாளர் எஸ். தாமரைச்செல்வன் தலைமை வகித்தார். மத்திய சங்க தலைவர் என். சேகர் முன்னிலை வகித்தார். AITUC மாவட்ட தலைவர் சேவையா ஆர்ப்பாட்டத்தினை துவக்கி வைத்தார். CITU மூத்த தலைவர் மனோகரன் ஆர்ப்பாட்டத்தினை நிறைவு செய்து உரையாற்றினார். போக்குவரத்து சங்க மாநில துணைத் தலைவர் துரை மதிவாணன் கோரிக்கைகள் குறித்து விளக்கி பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரிந்து வருகின்ற தொழிலாளர்களுக்கு திமுகவின் தேர்தல் கால வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும். கடந்த 1/4/2023க்கு பிறகு பணியில் சேர்ந்த அனைவரையும் நடைமுறையில் உள்ள ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்கப்பட வேண்டும். போக்குவரத்து கழகங்களில் அனைத்து பிரிவுகளிலும் தனியார் மய நடவடிக்கைகள் கைவிடப்பட வேண்டும். சம்பள நிலுவையை வழங்கிட வேண்டும். அந்த பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் நிறைவாக AITUC மத்திய சங்க பொருளாளர் ராஜமன்னன் நன்றி கூறினார். G3 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண் சுபாஷ், தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.
தமிழ்நாடு அரசை கைவிடு. போக்குவரத்து கழகத்திலே, போக்குவரத்து கழகத்திலே அமல்படுத்தும், அமல்படுத்தும் தனியார் மய நடவடிக்கைகளை, தனியார் மய நடவடிக்கைகளை கைவிடு, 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 கைவிடு. ஓட்டுநர், நடத்துனர், தொழில்நுட்ப பணியாளர், தொழில்நுட்ப பணியாளர் பிரிவுகளில், பிரிவுகளில் காலியாக உள்ள பணியிடங்களை, பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம், நேரடி நியமனம் மூலம் உடனடியாக நிரப்பிடு, உடனடியாக நிரப்பிடு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, திரிக்காதே, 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 வேலை பளுவை திரிக்காதே, வேலை பளுவை திரிக்காதே.